ஹே காய்ஸ், இன்றைக்கு எங்கட சேனலில் போஞ்சிக்காயை வச்சு ஒரு கறி சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்ய போகிறோம். பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி. If you like, let we start.
If you enjoy with my video, subscribe to our channel for more video in Tamil.
அதுக்கு நான் ஒரு 15 தொடக்கம் 20 beans எடுத்து இந்த மாதிரி க்ராஸ் பண்ணி வெட்டி வச்சுக்கொள்கிறேன். இது வந்து கறிக்கு பார்க்கவும் அழகாக இருக்கும், அட் the same time வேகிறதும் வேலைக்காக வேகும். இது வந்து ஸ்ரீலங்கன் பீன்ஸ், அதாவது குருத்து பச்சை கலரில் இருக்கும். ஃப்ரெஞ்சில் உள்ள பீன்ஸ் வந்து நல்ல கரும்பச்சை கலரில் இருக்கும். அதுதான் வித்தியாசம். அதோட ஒரு உருளைக்கிழங்க பீன்ஸ் ஷேப்பிலேயே சாதுவாக வெட்டி எடுத்துக்கிறேன், நீள நீளமாக வெட்டி எடுத்துருக்கிறேன். 2 உள்ளி பல்லு, அரை வெங்காயம், ஒரு வெங்காயத்தின் பாதி, அதோட அரை கப் அளவில் ரெண்டாம் பால், அதோட மசாலா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இவ்வளவுத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இனித்தான் அடுப்பில் ஏற்ற போகிறோம். ஏற்றிட்டு மெல்லிய தணலில் இந்த ரெண்டாம் பால் வத்துந்தனைக்கு நல்லா விட வேணும். அந்த பால்லையே மரக்கறி நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். அதாவது போஞ்சிக்காய் எடுத்து கத்தின்ற பிறப்பக்கத்தால் நசைச்சு பாருங்க, ரெண்டாக வெட்டுப்படும். கத்தியால் வெட்டுற மாதிரியே வெட்டுப்படும். அப்படி வெட்டுப்பட்டுட்டேன்னு சொன்னால் போஞ்சிக்காய் நல்லா வெந்துட்டேன்னு அர்த்தம். வெந்தா பிறகு ஒரு 2 பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு முதலாம் பால் விட்டு நல்லா வேக விடக்கூடாது. அந்த பால் அவிஞ்சா காணும். பாலில் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டீங்களா காணும். கடைசியாக கருவேப்பிலை நான் சேர்க்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா தாளிப்பு சேர்த்துக்கொள்ளலாம். கடைசியாக கொஞ்சம் வாசத்துக்கு வறுத்த சீரகத்தூளை சேர்த்துட்டு இதோடையே சோறு குழச்சி சின்ன பிள்ளைகளுக்கு தீத்தலாம். பெரியாக்கள் சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளிஃபையான ரெசிபி ஒன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.